முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்து அழிந்த உயிரினம் என்று சொல்லக்கூடிய யாழி சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, யாழி என்பது பார்ப்பதற்கு சிங்கமும் யானையும் இணைந்த கலவையாக காட்சி அளிக்கக்கூடிய ஓர் உயிரினம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களினுடைய மனதில் எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா நமது இல்லத்து பூசை அறையை அலங்கரிப்பதற்காக இந்த யாழியின் திருவுருவ சிலை அல்லது திருவுருவ புகைப்படத்தை பிரயோகம் செய்து கொள்ளலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், அவ்வாறு நாம் வாழக்கூடிய நமது இல்லத்து பூசை அறையை அலங்கரிப்பதற்காக இந்த யாழியை பிரயோகம் செய்வது ஏற்புடையதாக இல்லை என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக யாழி என்பதை ஆலயத்திற்கும் சுவாமிகள் பயணிக்கக்கூடிய ரதத்திற்கு மட்டுமே பிரயோகம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக காவல் தெய்வங்களிலே ஈஸ்வர பட்டம் பெற்ற நமது முனீஸ்வர ஐயனினுடைய மற்றொரு அம்சமாக விளங்கக்கூடிய ஐயன் வாழ்முனீஸ்வரருக்கு பச்சை நிறத்தில் விளங்கக்கூடிய யாழியே வாகனமாக விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக யானைகளை உணவாக ஏற்கக்கூடிய உயிரினமாக இந்த யாழி விளங்கி வந்தது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, மற்றொரு இனிய காணொளி பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொளி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொளி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொளி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.